ஒன்று, விதிமுறைகளின் அவசியம்.
திருத்தந்தையின் கூற்றுப்படி திருவழிபாட்டில் ஒழுங்குகளும் விதிமுறைகளும் கட்டாயம் தேவை. ஏனெனில் திருவழிபாடு என்பது திரு அவையின் பொது கொண்டாட்டம், அது தனி நபரின் கொண்டாட்டம்.
திருவழிபாட்டு விதிமுறைகளை கடைப்பிடிப்பதன் வழியாக அருள் பணியாளர் திரு அவை மீது தமக்குள்ள அன்பையும் பற்றுதலையும் வெளிப்படுத்துகிறார். இதற்கு மாறாக தவறுகள் எப்போதும் செய்யப்படுகின்றன, பலரும் இவற்றை செய்கிறார்கள் எனச் சொல்லி தவறுகளை தொடர்ந்து செய்வது சரியன்று. ஏனெனில் அது நற்கருணை மீதுள்ள நம்பிக்கை குறைவை வெளிப்படுத்துவதாக அமையும்.
சில தவறுகள் நற்கருணை கொண்டாட்டத்தையே செல்லாததாக்கி விடுகின்றன. எனவே திருப்பலியில் செய்யக்கூடாதவை அல்லது செய்யத்தகாதவை கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும்.
திருப்பலியில் செய்யத்தகாதவை என்பவை பொய்யான தன்னுரிமையில் ஊன்றியவை. எனவே தம் விருப்பு வெறுப்பிற்கு ஏற்பச் செய்யப்படும் தன்னிச்சையான செயல்களால் அருள் பணியாளர்கள் திருவழிபாட்டை கறைப்படுத்தக்கூடாது, சீர்குலைக்கக்கூடாது.
ஏனெனில் மாற்றங்களுக்கு உட்பட முடியாத திருவழிபாட்டுக் கூறுகளின் மீது திரு அவைக்கே எவ்வித அதிகாரமும் கிடையாது. இத்தகைய பொருந்தாத மாற்றங்கள் நம்பிக்கைக்கு ஊறு விளைவிக்கின்றன, தவறான எடுத்துக்காட்டுகளாய் அமைகின்றன, சில வேளைகளில் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்றன.
மறைமாவட்டத்தை பொறுத்தவரை தல ஆயரே திருவழிபாட்டை முறைப்படுத்துபவராகவும் ஊக்கப்படுத்துபவராகவும் கண்காணிப்பாளராகவும் இருக்கிறார். அவரே திருவழிபாட்டில் நிகழும் தவறுகளை எல்லாம் கண்டித்து திருத்த வேண்டியவரும் ஆவார்.
இச்சூழலில் திரு அவையினால் ஒழுங்குபடுத்தப்பட்ட திருவழிபாட்டுச் சடங்குகளை அவற்றின் முறைப்படி செயல்படுத்துகிற பொழுது திருவழிபாட்டிற்கு நாம் அனைவருமே அழகு சேர்க்கிறோம் என்பதைச் சுட்டிக்காட்டி தமிழக ஆயர்கள் நாங்கள் பின்வருவனவற்றை உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகின்றோம்.